الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين وبارك وسلم أبدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروني ولا تكفرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا رسول الله. மேன்மை யாவும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் நற்றவர் கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வான்மறை குர்ஆனில் கூறுகின்றான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். ஆகையால் முஃமின்களே, ஃபஸ்குரூனி, நீங்கள் என்னை நினையுங்கள், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள்.
அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறினால் நான் என்ன செய்வேன் என்று இறைவன் கூறுகின்றான். அஸ்குருக்கும், நான் உங்களை நினைப்பேன். நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைக்கின்றேன். வஷ்குரூலி, இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். வலா தக் வலா தக்ஃபுரூன், ஆனால் நீங்கள் எனக்கு நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள். அடுத்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி, நிச்சயமாக வானங்கள் பூமியின் படைப்பிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி, இரவு பகல்கள் இரவு பகலின் மாற்றங்களிலும், லஆயாத், நிச்சயமாக அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஏதாவது அத்தாட்சி நமக்கு தெரியுதா? அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், இரவு பகலை படைத்தான், அதில் அத்தாட்சி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கூறும் பொழுது அந்த ஏதாவது அத்தாட்சி நமக்கு தென்படுகின்றதா? ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அறிந்தோமா? ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா என்ன கூறுகின்றார்? லஆத்தி இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி, அதுல உங்களுக்கு புரியாட்டி நீங்கள் சந்தேகப்படக்கூடாது என்று உறுதிப்படுத்துவதற்காக இன்ன நிச்சயமாக, இது சந்தேகமே கிடையாது. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், இந்த வானங்கள் பூமியின் படைப்பிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகலின் மாற்றங்களிலும், லஆயாத்தின் நிச்சயமாக, அடுத்த ஒரு உறுதிப்படுத்துவதற்காக கூறுகிறார், நிச்சயமாக உறுதியாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆக நமக்கு தெரியல, ஆனா அத்தாட்சிகள் இருக்கின்றன. நமக்கு தெரியாத நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்? அதை மறுப்போம். அதுக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகிறான், எல்லா பேர்களுக்காகவும் அதில் அத்தாட்சிகள் இல்லை. லாயாத்தில் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்காக அதில் அத்தாட்சி இருக்கின்றன. அறிவுடையவர்களுக்கு அதில் விளக்கம் இருக்கின்றது. அதை அவர் அறிவுடையவர்கள் அந்த அத்தாட்சிகளை அறிவார்கள். அந்த அறிவுடையவர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ அதன் தொடர்ச்சியில் கூறுகின்றான், அல்லதீன யஸ்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அவர்கள் யார்? அந்த அறிவுடையவர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன யஸ்குரூன அல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எவர்கள் அல்லாஹ்வை நினைக்கின்றார்களோ அந்த அல்லாஹ்வை நினைக்கும் பொழுது எந்த நிலையில் நினைக்கின்றவர்கள் என்பதையும் கூறுவதற்காக கூறுகின்றார், அல்லதீன யஸ்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன், நின்ற நிலையிலும் அமர்ந்தவாறும் படுத்தவாறும் புறங்களில் சாய்ந்தவாறும் அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கின்றவர்களே. அந்த நினைவு உள்ளவர்கள், அல்லாஹ்வுடைய ஜிக்ர் உடையவர்கள், அல்லாஹ்வை நினைக்கின்றவர்கள் அறிவுடையவர்கள். அத்தகைய அறிவுடையவர்களுக்காக இந்த வானங்கள் பூமியின் படைப்பிலும் இரவு பகலின் மாற்றங்களிலும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆகவே நாம் அறிவுடையவர்களாக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபஸ்குரூனி, நீங்கள் என்னை நினையுங்கள். நீங்கள் என்னை நினைத்தால் அஸ்குருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எவரை நினைத்து விடுகிறானோ அதை முட்டாளா மடையனா இருப்பானா? நிச்சயமா இருக்க. ஆக ஃபஸ்குரூனி, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி, அல்லாஹ்வை நினையுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நீங்கள் என்னை நினையுங்கள், நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைப்பேன். நீங்கள் எனக்கு நினைவு கூர்ந்தால் நானும் உங்களை நினைப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார். ஹதீஸே குதுசியில் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், நான் என்னுடைய அடியானுடைய சிந்தனைக்கு உட்பட்டு இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அடியான் என்னை நினைக்கும் பொழுது நான் அவனோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அடியான் என்னை தனிமையில் நினைக்கும் பொழுது நான் அவ நானும் அவனை தனிமையில் நினைக்கின்றேன். என்னுடைய அடியான் ஒரு ஜமாஅத்தில், ஒரு கூட்டத்தில், ஒரு மஜ்லிஸில் என்னை நினைக்கும் பொழுது நான் அதைவிட அழகான சிறப்பான மஜ்லிஸான மலக்குமார்களுடைய கூட்டத்தில் நான் நினைவு கூறுகின்றேன். அதற்கு பின் என்னுடைய அடியான் எதையெல்லாம் நாடுகின்றானோ அதையெல்லாம் அவனுக்கு நான் தருகின்றேன் என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம். ஆக மற்ற ஹதீசுகள் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்றுகள் நம்ம சொல்லும் பொழுது அதோடைய ரிவாயத்து செய்பவர்களை நாம் குறிப்பிடுவோம் இல்லையா? ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக ஹதீஸே குதுசி என்பது அதோடைய ராவி ரிவாயத்து செய்பவர்கள் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உடைய மெஹபூபான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ரப்பின் மூலம் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கின்றார்கள். ஆகவே நாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறினால் நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறும். ஆக அல்லாஹ்வுடைய ஜிக்ர் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிலை கிடையாது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலை. நாம் அல்லாஹ்வை நினைத்தால் அல்லாஹ் நம்மை நினைக்கின்றான் என்றால் நாம் நினைப்பதை போன்ற அல்ல. அவனுடைய நினைவு என்பது வேறு, அவனுடைய ஜிக்ர் என்பது வேறு, நம்முடைய ஜிக்ர் என்பது வேறு. மலக்குமார்கள் அல்லாஹ்வின் ஜிக்ர் செய்யும் பொழுது அவர்கள் அவருடைய குணத்திற்கு தகுந்தவாறு ஜிக்ர் செய்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை நினைவு கூறும் பொழுது அவனுடைய இலட்சணங்களுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நினைக்கின்றான். நாம் அல்லாஹ்வை நினைக்கும் பொழுது நம்முடைய குணத்துக்கு தக்கவாறு நாம் நினைக்கின்றோம். ஒவ்வொரு பொருளும் இந்த உலகத்தில் இந்த அகிலத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வை நினைக்கின்றது, அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் செய்கின்றது என்பதாக வான்மறை வசனம் கூறுகின்றது. வைமின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி. இந்த அகிலத்தில் எந்த ஒரு பொருளும் இல்லை அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாத எந்த ஒரு பொருளும் இல்லை. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல அனைவற்றும் அல்லாஹ் அகிலத்தில் இருக்கின்ற அனைத்துமே அல்லாஹ்வுக்கு தஸ்பீஹ் செய்கின்றது, நினைவு கூறுகின்றது என்பதாக வான்மறை வசனம் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அவங்கவங்களுடைய அதற்கு தகுதிக்கு ஏற்றவாறு, அதற்குரிய பண்புக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வஸ்துவும் அல்லாஹ்வை துதி துதித்துக் கொண்டும் நினைத்து கொண்டும் தான் இருக்கின்றன. மலைகள் அதற்கு தகுந்தவாறு அல்லாஹ்வை துதிக்கின்றது. செடி, மரம், கொடி, வானம், பூமி, நட்சத்திரம் அனைத்துமே அல்லாஹ்வின் தஸ்பீஹ் செய்கின்றது. அதே போல மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனி தஸ்பீ, தனித்தனி ஜிக்ர் இருக்கின்றது. நம்முடைய உறுப்பை நம்ம கணக்கு போட்டா ஒவ்வொரு உறுப்பும் ஜிக்ரு உடையாக ஜிக்ரு உடையதாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு உறுப்பை கொண்டும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். கண்களுடைய ஜிக்ரு, கண்களுடைய ஜிக்ரு என்று என்ன சொன்னால் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை தரிசிப்பது, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை பார்ப்பது, அல்லாஹ்வுடைய நேசர்களை பார்ப்பது, அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்ப்பது, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஹதீஸை நாம் பார்ப்பது, இது கண்களுடைய ஜிக்ர்.
காதுக்கு என்று ஒரு ஜிக்ர் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பது, அவனுடைய அத்தாட்சிகளை பற்றி கேட்பது, இறை நேசர்களை பற்றி பேசப்படுவதை கேட்பது, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களுடைய நினைவை கூறி அதை கேட்பதும் இது காதுகளுடைய ஜிக்ராகும். நாவுக்கு ஜிக்ரு அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுவது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பற்றி நாம் சொல்லுவது, அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை பற்றி நாம் அவருடைய புகழை அவருடைய கண்ணியத்தை எடுத்து கூறுவது, இது நாவுடைய ஜிக்ராகும். அல்லாஹ்வுடைய வசனங்களை நாம் தொடுவதும், அல்லாஹ்வுடைய வசனங்களை நாம் தொட்டால் இது நம்முடைய கைகளுடைய ஜிக்ராகும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நாம் தொட்டால் அது கையுடைய ஜிக்ராகும். அல்லாஹ்வுடைய இறை நேசர்களுடைய தர்பாருக்கு சென்று அவர்களோடு நாம் முசாஃபா செய்தால் அது வந்து கைகளுடைய ஜிக்ராகும். அந்த முசாஃபா செய்த வண்ணம் அதற்காகத்தான் இறை நேசர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியாருடைய தர்பாரில் நாம் இருக்கும் பொழுது அவருடைய கைகளை முத்தமிடும் பொழுது ஒண்ணு கையுடைய ஜிக்ரும் ஆகிவிடுகின்றது, நாம் கண்களை தொழும் பொழுது கண்களுடைய ஜிக்ரும் ஆகிவிடுகின்றது, நாம் அதை முத்தம் விடும் பொழுது அது வந்து உதடுடைய ஜிக்ரும் ஆகிவிடுகின்றது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்ப்பதற்காக நாம் மக்கமா நகரம் நோக்கி செல்வதும், பள்ளிவாசல்களின் பக்கம் செல்வதும், இறை நேசர்களுடைய தரிசிப்பதற்காக நாம் நடந்து சென்றால் இது கால்களுடைய ஜிக்ராகும். ஆக அனைத்துமே இந்த அனைத்து ஜிக்ரும் இந்த வசனத்தில் பொருந்தும். ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் எனக்கு நினைவு கூறினால், நீங்கள் எனக்கு நினைவு கூறுங்கள், அஸ்குருக்கும், நான் உங்களை நினைப்பேன். ஆக நீங்கள் எனக்கு நினைவு கூறும் பொழுது உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு உங்களுடைய கண்களை கொண்டும் என்னை நினைவு கூறுங்கள், உங்களுடைய நாவை கொண்டும் என்னை நினைவு கூறுங்கள், உங்களுடைய காதுகளை கொண்டு என்னை நினைவு கூறுங்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான், அல்லதீன யஸ்குரூனல்லாஹ கியாமுன், அவர்கள் நின்ற நிலையிலும் வகுஊதன் அமர்ந்தவாறும், அவர் சாய்ந்திருக்கும் பொழுது படுத்திருக்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய ஜிக்ரு செய்கின்றார்களே அவர்கள் அறிவுடையவர்கள். ஏனென்று சொன்னால் அந்த அறிவுடையவர்கள் தான் ஒவ்வொரு அவருடைய ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு உறுப்பை கொண்டும் அல்லாஹ்வுடைய ஜிக்ரை செய்கின்றார்கள். அத்தகைய அறிவுடையவர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைப்பேன்.
ஆக அடுத்த ஒரு வசனத்தில் ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒவ்வொரு துவைக்க வேண்டியது, பரிசுத்தப்படுத்துவதற்காக சில பொருள்கள் இருக்கு. தங்கத்தை எது வந்து சுத்தப்படுத்துது? நெருப்பு இல்லையா? மூமின்கள் வந்து குற்றம் செய்யும் பொழுதும் கூட அந்த குற்றத்தை வந்து கழுவக்கூடியது எது என்று சொன்னால் நரக நெருப்பு. ஆக ஒவ்வொரு வஸ்துக்கும் சோப்பை கொண்டு நாம் வந்து துணிமணிகளை சலவை செய்கின்றோம், தங்கத்தை வந்து நெருப்பை கொண்டு, மற்ற இன்னைக்கு பல விதமான ஒரு துரு பிடிச்சாக்கா அதுக்கு ஒரு ஆசிட் இருக்கு. இந்த ஒவ்வொரு வஸ்துக்கும் தூய்மைப்படுத்துவதற்காக அதற்காக பொருள்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உள்ளத்தை தூய்மையாக்குவது அல்லாஹ்வின் ஜிக்ராகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒவ்வொரு தூய்மைப்படுத்துவதற்காக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ஜிக்ரு மூமின்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைப்பேன். இந்த விஷயத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த வரும் வாரங்களில் இதன் அடிப்படையில் தான் பேசப்படும். அல்லாஹ்வை நினைப்பது என்று சொன்னால் எவ்வாறு நாம் நினைக்க வேண்டும்? கஷ்டம் துன்பங்கள் வந்தா அல்லாஹ் அல்லாஹ் என்று நினைப்போம். நமக்கு நல்ல ராகத்து கிடைக்கும் பொழுது நம்முடைய பெருமையை சொல்லி பெருமைப்படுவோம். ஆக எந்த முறையில் அல்லாஹ்வை நான் நினைக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், வஷ்குரூனி, என்னை நன்றி செலுத்துவ, என்னை எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ்வுடைய ஜிக்ரு, அல்லாஹ்வுடைய நினைவு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனை வந்து சுக்ரு செய்யக்கூடிய ஜிக்ராக இருக்க வேண்டும். வலா தக்ஃபுரூன், எனக்கு நீங்கள் நன்றி கெட்டவராக விடாதீர்கள். நன்றி கெட்ட முறையில் நாம் அல்லாஹ்வை நினைத்து விடக்கூடாது என்பதாக அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார். ஃபஸ்குரூனி, ஆக நாம் அல்லாஹ்வுக்கு நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய நினைவு கூறுவர்களுடைய பட்டியலில் நம்மை இடம் பெற செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.